முப்புடாதி அழக பாருங்க, இங்க ஆனந்தமா கொலவெறக்கும் அழக பாருங்க.
தாயே அழக பாருங்க முப்புடாதி அழக பாருங்க, எங்க தாயாரும் வந்துட்டாளா அழக பாருங்க.
ஏ மூன்று முகம் கொண்டவளே நலக பாருங்க, மூன்று முகம் கொண்டவளே நலக பாருங்க, அந்த முப்புறத்தை காத்தவளே நலக பாருங்க.
அழக பாருங்க முப்புடாதி அழக பாருங்க, எங்க தாயாரும் வந்துட்டாளா அழக பாருங்க.
ஏ பள்ளக்கால் பொதுக்குடி காத்தவளே நலக பாருங்க, பள்ளக்கால் பொதுக்குடி காத்தவளே நலக பாருங்க, இங்க பரம்பொருளாய் வந்தவளே நலக பாருங்க.
எப்படி அழக பாருங்க முப்புடாதி அழக பாருங்க, அவ முன்னே வாரா கொலவ ஒண்ணு போட்டு வாருங்க.
ஏ மூன்று முகம் கொண்டவளே நலக பாருங்க, மூன்று முகம் கொண்டவளே நலக பாருங்க, இங்க முன்னே வந்து காப்பவளே நலக பாருங்க.
தாயே அழக பாருங்க முப்புடாதி அழக பாருங்க, எங்க தாயாரும் முன்னே வாரா அழக பாருங்க.
ஏ அப்போ நல்ல சடையழகி அழக பாருங்க, அப்போ நல்ல சடையழகி அழக பாருங்க, இங்க ஆனந்தமாய் காப்பவளே அழக பாருங்க.
தாயே அழக பாருங்க முப்புடாதி அழக பாருங்க, அவ முன்னே வரும் அழக இங்க அழக பாருங்க.
ஏ மஞ்ச நல்ல சேலக்காரி அழக பாருங்க, மஞ்ச நல்ல சேலக்காரி அழக பாருங்க, இங்கு மகிமை கொண்ட தேவி அவ அழக பாருங்க.
தாயே அழக பாருங்க முப்புடாதி அழக பாருங்க, எங்க முப்புடாதி அழகுலதான் எல்லாம் பாருங்க.
ஏ செந்தோர ஒட்டுக்காரி அழக பாருங்க, செந்தோர ஒட்டுக்காரி அழக பாருங்க, அவ சிம்ம நல்ல வாகனியால் அழக பாருங்க.
தாயே அழக பாருங்க முப்புடாதி அழக பாருங்க, அவ முன்னே வரும் அழக இங்க அழக பாருங்க.
ஏ மூக்கு மொழி அழகி அழக பாருங்க, மூக்கு மொழி அழகி அழக பாருங்க, அவ முல்ல பூவ பல்ல அழகி அழக பாருங்க.
அழக பாருங்க முப்புடாதி அழக பாருங்க, எங்க தாயாரும் முன்னே வர அழக பாருங்க.
ஏ கும்பத்தில கொலவெறக்கும் அழக பாருங்க, கும்பத்தில கொலவெறக்கும் அழக பாருங்க, இங்க குளங்காக்க வந்தவளே அழக பாருங்க.
தாயே அழக பாருங்க தாயே அழக பாருங்க, எங்க முப்பூடாதி முன்னே வர அழக பாருங்க.
ஏ பேரு பெற்ற தெய்வம் அவ அழக பாருங்க, பேரு பெற்ற தெய்வம் அவ அழக பாருங்க, இங்க மூன்று முகம் கொண்டவளேன் அழக பாருங்க.
தாயே எப்படி அழக பாருங்க முப்புடாதி அழக பாருங்க, எங்க தாயாரும் முன்னே வர அழக பாருங்க.
ஏ மாலை கால தலகி அழக பாருங்க, மாலை கால தலகி அழக பாருங்க, அவ மையூருண்ட கண்ணழகி அழக பாருங்க.
அழக பாருங்க தாயே அழக பாருங்க, எங்க முப்பூடாதி முன்னே வர அழக பாருங்க.
அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க, அவ ஆனந்தமாக இருக்கும் அழக பாருங்க.
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.
இந்த இடம் ஆத்தா பிறந்த இடம் அழகு நல்ல மலையாளம் மலையாளம் அந்த மலையாளம். கொலவ கொலவ கொலவ. என் தாயி பிறந்த இடம் தாயி பிறந்த இடம் தங்க நல்ல மலையாளம் மலையாளம் அந்த மலையாளம். அம்மா உத்தமியே பிறந்த இடம் உத்தமியே பிறந்த இடம் உலகளந்த நாயகியே வசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். அம்மா உங்க ஆட கொடியிலடி ஆட கொடியிலடி பள்ளக்கால் பொதுக்கொடியில் இருக்கும் எங்க முப்புடாதி அம்மனே உங்க ஆபரண பெட்டியிலே அம்மா முத்து போடும் வித்தைக்காரி எங்க கொலவ சத்தம் உன் கோயிலுக்கு கேக்கலையா கேக்கலையா கேக்கலையா. அம்மா சிலுக்க சிலுக்க வராளே ஏ முப்பூடாதி சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.